ஒரு காலத்துல வந்து விக்ரமாதித்ய ராஜாவே இந்த விரதம் இருந்து தான் ஒரு பெரிய புகழ் பெற்றாரு அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால அப்படிப்பட்ட ஒரு பெரிய சக்தி வந்து இந்த வரலட்சுமி விரதத்துக்கும் உண்டு. இந்த வரலட்சுமி விரதம் இதை வந்து நம்ம எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னா மூன்று நாட்கள் வந்து இதை கொண்டாடணும். அம்மா மகாலட்சுமி தாயே, உன்னை நான் இந்த கலசத்துல எழுந்தருள பண்ணியிருக்கேன், நீயே இப்போ என்னோட வீட்டுக்குள்ள வாசம் பண்ணி வாம்மா. வெண்மை நிறத்துல என்ன உணவு இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. அதனால நீங்க இட்லியை கூட வச்சு தாராளமா வழிபாடு பண்ணலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே முதல்ல இந்த ஒரு மங்களகரமான மாதம் அப்படின்னு முதல்ல நினைவுக்கு வரும். அது என்ன அப்படின்னா, மங்களங்களை அள்ளித்தர்றவங்க யாரு அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து இந்த அம்மன் தான். அப்படிப்பட்ட அம்மனுக்கே உரிய சிறப்பான மாதம் அப்படின்னு பார்த்தோன்னா அது இந்த ஆடி மாதம். பொதுவாகவே வந்து நம்ம என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பாங்க, அம்மா எப்படி இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா? அதனால பக்தர்களான நம்ம என்ன வரம் கேட்டாலும் அந்த அம்மா அப்படியே வாரி வழங்குவாங்களாம் இந்த மாசத்துல. அதனால இந்த மாசத்துல இந்த பண்டிகைக்கும் கொண்டாட்டத்துக்கும் குறைவில்லாம இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பண்டிகையை ரொம்ப முக்கியமா பெண்கள் எதிர்பார்க்கிற ஒரு நாள் வர்ற மா பண்டிகை வர்ற நாள் வந்து இந்த ஆடி மாசத்துல இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதான் இந்த வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் யார் வேணாலும் இருக்கலாம், சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும். இல்லை நான் வந்து தனிமையில் இருக்கேன், நான் வந்து நானும் என்னோட பசங்களும் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு இருக்கு நினைக்கிற பெண்கள் கூட தன்னோட பெண் பையங்களோட குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும், மருமக நல்லா இருக்கணும், பேர பசங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கூட இந்த விரதம் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த வரலட்சுமி விரதத்துக்கு உண்டு. இந்த வந்து ஆண்கள் பெண்கள் வேறுபாடெல்லாம் கிடையாது. ஏன்னா பெண்கள் வந்து எப்படி தனக்கு ஒரு நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை துணை வேணும் அப்படின்னு நினச்சிருக்காங்களோ, ஆண்களுமே அதே மாதிரியே இருக்கலாம். தனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை வேணும், தன்னோட குடும்ப வாழ்க்கை நல்ல விதமாக அமையணும் அப்படின்னு சொல்லி ஆண்களுமே தாராளமாக இருக்கலாம். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து விக்ரமாதித்ய ராஜாவே இந்த விரதம் இருந்து தான் ஒரு பெரிய புகழ் பெற்றாரு அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால அப்படிப்பட்ட ஒரு பெரிய சக்தி வந்து இந்த வரலட்சுமி விரதத்துக்கும் உண்டு. ஏன்னா நம்ம சொல்கிறோம் அஷ்டலக்ஷ்மிகளை வணங்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அவங்களுக்கெல்லாம் முதன்மை மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த வரலட்சுமி. எல்லாருக்கும் சேர்த்து ஒரு அமைப்பை கொடுக்குறவங்க தான் இந்த வரலட்சுமி. அதனால இந்த விரதம் கட்டாயம் யார் வேணாலும் இருக்கலாம். இல்லை சரி விரதம்னு சொல்லிட்டீங்க, அப்போ நாங்கள் விரதமாக தான் இருக்கணுமா அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். உங்கள் உங்கள் உடல்நிலையை பொறுத்து முழு நேரம் உபவாசமாகவும் இருக்கலாம். இல்லை எங்களால் முடியாது அப்படின்னா தாராளமாக ஒரு வேளை உணவோ இல்லை பால் பழம் சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் இருக்கலாமா அப்படின்னா இருக்கலாம். நீங்கள் உணவு உட்கொண்டுட்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். முழு உபவாசம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சரி, இப்போ வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
இந்த வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும், என்னைக்கு வருது, இதற்குன்னு நடைமுறை இருக்குது, இதை இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. முதல்ல இந்த வரலட்சுமி விரதம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வரலட்சுமி விரதம் வருது. இந்த வரலட்சுமி விரதம் இதை வந்து நம்ம எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னா, மூன்று நாட்கள் வந்து இதை கொண்டாடணும். முதல் நாள் வெள்ளிக்கிழமை, இப்போ வரலட்சுமி விரதம். முதல் நாள் வியாழக்கிழமை முதல்ல அம்மனை வீட்டுக்கு வரவழைக்கணும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை தான் தான் வரலட்சுமி விரதம் பூஜை பண்ணணும். அடுத்ததாக சனிக்கிழமை புனர் பூஜை. இப்படி மூன்று நாட்கள் இந்த வரலட்சுமி விரதத்தை கொண்டாடணும். இப்போ இல்லை, சில பேருக்கு வேற பழக்கம் இருக்குது. எப்படின்னா, வெள்ளிக்கிழமையே அம்மனை வீட்டுக்கு அழைச்சி வெள்ளிக்கிழமையே வரலட்சுமி பூஜையும் பண்ணி சனிக்கிழமை ஒரு நாள் விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை செய்கிறது அப்படிங்கிறது பழக்கம் இருக்குது. இல்லை, நாங்கள் இந்த வருஷம்தான் முதல் முதலாக இந்த வரலட்சுமி விரதம் பூஜையை தொடங்க போகிறோம், தாராளமாக நீங்கள் தொடங்கலாம். நீங்கள் முதல்ல தொடங்குறீங்க அப்படின்னா எளிமையாக அம்மன் படத்தோட லக்ஷ்மி புகைப்படத்தோட ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து இந்த வருடம் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஒரு முழு மனநிறைவு கிடைக்குது, இல்லை முழு உங்களுக்கு ஒரு தெரியும், நீங்கள் அந்த பூஜை செஞ்சு பார்க்கும்போதே உங்கள் மனசில் ஒரு மன திருப்தி, மன அமைதி எல்லாமே தெரியும். நீங்கள் அதை பொறுத்து அடுத்தடுத்த வருடங்கள் கூட கலசம் வச்சுக்கலாம். இல்லை நான் இந்த வருடமே கலசம் வச்சு தான் கொண்டாட ஆரம்பிக்க போகிறேன், தாராளமாக செய்யலாம். இப்போ எந்தெந்த நேரத்துலலாம் இதை செய்யலாம் அப்படின்னு நம்மளுக்கு முதல்ல தெரியணும். இப்போ வியாழக்கிழமை மாலை நேரத்தில் அம்மனை வீட்டுக்கு அழைக்கணும். அதற்கு உகந்த நேரமாக நம்ம மாலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது மணி வரைக்குமான நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வெள்ளிக்கிழமை அழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு இருபதுக்குள்ளே நீங்கள் அம்மனை வீட்டுக்கு அழைச்சிக்கலாம். இப்போ அடுத்ததாக வெள்ளிக்கிழமை பூஜை நேரம். நீங்கள் வியாழக்கிழமை அம்மனை அழைச்சாலும் சரி, வெள்ளிக்கிழமை அழைச்சாலும் சரி, இந்த வெள்ளிக்கிழமை பூஜை நேரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தான். இந்த வெள்ளிக்கிழமை பூஜை நேரம் எப்பவும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே நீங்கள் பூஜை செஞ்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு காலை நேரம் ஒத்து வராது அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை ஆறு மணிக்கு மேலே எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வரலட்சுமி பூஜையை செஞ்சுக்கலாம். அடுத்ததாக இந்த புனர் பூஜை, சனிக்கிழமை புனர் பூஜை அப்படிங்கிறது காலையில் நீங்கள் பத்தரை மணிக்கு மேலே செஞ்சுக்கலாம். இல்லை நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் செய்கிறோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையும் பத்து மணி பத்தரை மணிக்கு மேலே நீங்கள் இதை புனர் பூஜையை செஞ்சுக்கலாம். சரி, இப்போ முதல் நாள் அம்மனை அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ எப்படி அம்மனை அழைக்கிறது? இப்போ நீங்கள் வந்து புகைப்படம் தான் வச்சு கும்பிட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. நீங்கள் புகைப்படத்தை சுத்தப்படுத்திட்டு ஒரு மணப்பலகை வச்சு அந்த மணப்பலகையில் மாக்கோலம் போட்டு வாழை இலை போட்டு வாழை இலை மேலே நெல் இல்லைன்னா பச்சரிசி பரப்பி, இல்லை எங்கள்கிட்ட வாழை இலை கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு தாம்பூலம் வச்சு தாம்பூலத்தில் நெல்லோ இல்லை பச்சரிசியோ பரப்பி அந்த அம்மன் புகைப்படத்தை வச்சு நீங்கள் அம்மனுக்கு மலரால் அலங்காரம் பண்ணி தீப தூபம்லாம் காமிச்சு நெய்வேத்தியம்லாம் ரெடி பண்ணி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச கனகதாரா சோஸ்திரம் இல்லை லலிதா சகஸ்கரநாமம் எதுவுமே தெரியலைன்னா அம்பிகை பாடல்கள் இல்லை அபிராமி அந்தாதி இதை சொன்னாலே போதுமானது. இல்லை நான் கலசம் வச்சு தான் வழிபாடு பண்ணுறேன், கலசம் வச்சு தான் பண்ண போகிறேன், கலசம் வைக்கிறதுக்குன்னு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு குடும்ப பாரம்பரியம்னு ஒரு முறை இருக்கும், அதை பின்பற்றுறவங்க தாராளமாக அதையே பின்பற்றலாம். இல்லை நான் புதுசாக தான் கலசம் வைக்க போகிறேன் இந்த வருடம் அப்படின்னா கலசம் வைக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு முறை இருக்குது. அது என்ன பண்ணணும், கலசம் வைக்கிறதுல ரெண்டு இருக்குது. ஒன்று கலசம் முழுவதும் நீர் நிரப்பி வைக்கிறது, இல்லை கலசம் முழுவதும் பச்சரிசி நிரப்பி வைக்கிறது. பெரும்பாலும் கலசத்தில் இந்த அரிசி நிரப்பி வைக்கிறது தான் வழிபாடு தான் பழக்கமாக இருக்குது. இப்போ அதே மாதிரி நீங்களும் மணப்பலகை ஒன்று ரெடி பண்ணிக்கணும். மணப்பலகையை சுத்தப்படுத்தி அதில் மாக்கோலம் போட்டு எந்த இடத்துல நம்ம பெரும்பாலும் எந்த எப்படி வைக்கலாம் அம்மனைன்னா கிழக்கு நோக்கி வைக்கலாம், இல்லைன்னா வடக்கு நோக்கி வைக்கலாம். இல்லை நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம், எங்கள் வீட்டோட அமைப்பு இருக்குது, கிழக்கு முகமாக பார்த்து வைக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வடக்கு பக்கமாக வைக்கலாம். இல்லைன்னா பெரும்பாலும் கிழக்கு முகம் பார்த்து அம்மனை வைக்கிறது தான் பழக்கம். இப்போ நம்ம அடுத்ததான் இந்த மணப்பலகையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த மணப்பலகையில் மாக்கோலம் போட்டு அது மேலே ஒரு பெரிய வாழை இலை பரப்பி வாழை இலை மேலே அரிசி இல்லைன்னா நெல் ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் இந்த கலசத்தை முதல்ல அது மேலே வைக்கணும். இல்லை இலை கிடைக்கல, வாழை இலை கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பெரிய தாம்பலம் வச்சு அந்த தாம்பலத்து மேலே அரிசியோ இல்லை நெல்லோ பரப்பி நீங்கள் இந்த கலசத்தை வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக கலசத்துக்குள்ளே சேர்க்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த கலசத்துக்கு ஒரு மஞ்சள் கலர் நூல், சின்னதாக ஒரு மஞ்சள் கலர் நூல் கட்டிட்டு அந்த கலசத்தில் மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. கலசத்துக்கு வச்சுக்கிட்டு இந்த கலசத்தில் அரிசி நிரப்பி அது உள்ள இந்த காதோல கருகமணி அப்படின்லாம் இருக்கும், நான் கடைகளில் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த காதோல கருகமணி, எலுமிச்சம்பழம், ஏலக்காய், இந்த மாதிரி வாசனை திரவியம்லாம் போட்டு நாணயம், நீங்கள் வெள்ளி நாணயம் இருக்குது போடலாம், தங்க நாணயம் போடுறேன் போடலாம், இல்லை எங்ககிட்ட இந்த காயின் தான் இருக்குது, அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா ஒரு ரூபா காயின் தான் இருக்குது, தாராளமாக போடலாம். இதையெல்லாம் போட்டு கொஞ்சம் பூவும் வச்சு அதன் மேலே மாவிலையை வைக்கணும். மா இலையை வச்சுட்டு தேங்காய், ஒரு நல்ல தேங்காய் எடுத்து முழு தேங்காய் எடுத்துக்கிட்டு தேங்காவுக்கு மஞ்சள் தடவி அதில் குங்குமம் வச்சு இந்த மா இலையை அந்த கலசத்தோட வாய் பகுதியில் வச்சு இந்த தேங்காவை அதன் மேலே வைக்கணும். பெரும்பாலும் முகம் வழிபாடு இருக்குது, அம்மனோட முகத்தை வச்சு நாங்கள் வழிபடுறோம், வழிபாடு இருக்குன்னா அடுத்ததான் அம்மனோட முகத்தையும் அதில் வச்சு நீங்கள் புடவை கட்டுறதுனா புடவை கட்டலாம், இல்லை அம்மனுக்குன்னு அந்த கலசத்துக்குன்னு ஒரு பாவாடையெல்லாம் இருக்கும், அந்த அதை தான் வைக்கிறீங்க அப்படின்னா அதையும் வாங்கி அலங்காரம் பண்ணலாம். உங்ககிட்ட இருக்கிற நகைகள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி அம்மனுக்கு அழகாக ஜடை வச்சு, இப்போ நம்மளோட அம்மா அவங்க என்னென்னலாம் போட்டு அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் போட்டு அலங்காரம் பண்ணி அவங்கள ரெடி பண்ணிடலாம். சில பேருக்கு பலகை இல்லாமல் சில பேருக்கு இருக்கும், மேடை மாதிரி இருக்கும். சில பேர் அலங்காரத்துக்குன்னு வச்சுருப்பாங்க, அம்மனை வைக்கிறதுக்குன்னே காலம் காலமாக இருக்கும். உங்களுக்கு எப்படி எதில் வச்சுக்க முடியுமோ நீங்கள் அப்படி வச்சுக்கலாம். இப்போ அதுலலாம் வைக்கிறதுக்கு வச்சுட்டு இப்போ அவங்கள என்ன பண்ணணும்னா, இந்த மாலை நேரம் சொன்னோம் இல்லையா, வியாழக்கிழமை, அந்த மாலை நேரத்தில் இந்த அலங்காரம் பண்ண அம்மனை அப்படியே நம்ம வீட்டு வாசலுக்கு கூட்டிகிட்டு போகணும். கூட்டிகிட்டு போய் அவங்கள எப்படி வைக்கணும் அப்படின்னா, நம்ம வீட்டை பார்த்து அவங்களோட முகத்தை வச்சு வாசலில் வச்சு அவங்களுக்கு தீப தூபம்லாம் காமிச்சு, அம்மா மகாலட்சுமி தாயே, உன்னை நான் இந்த கலசத்தில் எழுந்தருள பண்ணியிருக்கேன், நீயே இப்போ என்னோட வீட்டுக்குள்ளே வாசம் பண்ணி வாம்மா, என்னோட வீட்டுக்குள்ளே வந்து எல்லா விதமான செல்வங்களையும் வீட்டுக்கு அமைதியும் நிம்மதியும் ஒரு நல்ல வாழ்க்கையும் கொடுமா அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயே வாம்மா அப்படின்னு சொல்லி அவங்கள வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும். இதுலேயும் சில பழக்கம் இருக்குது. அக்கம் பக்கத்து பெண்களை கூப்பிட்டு பாட்டெல்லாம் பாடி கூட்டிகிட்டு வர்ற பழக்கமும் இருக்குது. அப்படி பழக்கம் இருக்கவங்க பண்ணுங்க. இல்லை இதெல்லாம் இல்லை, நாங்கள் தனியாக தான் இருக்கோம், யாரை போய் கூப்பிடுறது அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்களே தனியாகவே எல்லாமே செய்யலாம். நீங்களே உங்களுக்கு பாட்டு தெரியுதா, பாடி கூட்டிகிட்டு வரலாம். இல்லை அம்மன் பாட்டு ஏதாவது ஸ்தோத்திரம் தெரியுதா, இல்லை அபிராமி அந்தாதியை சொல்லி கூட நீங்கள் அவங்கள மெதுவாக வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து அந்த மணப்பலகை தயாராக எல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இந்த கலசத்தோட அம்மனை நம்ம உட்கார வச்சிடலாம். சரி, இப்போ வச்சாச்சு. இப்போ இவங்க யாருன்னா நம்ம வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்காங்க. நம்ம எப்படி வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு கொடுப்போம் இல்லையா, அதே மாதிரி இப்போ இவங்களுக்கு ஒரு நெய்வேத்தியம் கொடுக்கணும். நம்ம நெய்வேத்தியமாக ஒன்று இந்த மிளகு பொங்கல் கொடுக்கலாம், இல்லை பருப்பு பாயசம் பண்ணலாம். இப்போ நெய்வேத்தியம் வச்சு திரும்பவும் தீப தூபம்லாம் காமிச்சு, அம்மா தாயே எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களை நான் இந்த கலசத்தில் எழுந்தருள பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன், நீங்கள் என்னோடய வீட்டில் இருந்து மகாலட்சுமியாக இருந்து லக்ஷ்மி கடாட்சம் எப்போவுமே என் வீட்டில் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அந்த பிரசாதம் நெய்வேத்தியம்லாம் வச்சு நீங்கள் தீப தூபம் காட்டி வழிபாடு பண்ணலாம். இப்போ இந்த வியாழக்கிழமை வழிபாடு முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததாக வெள்ளிக்கிழமை காலை. வெள்ளிக்கிழமை காலையில் இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நோன்பு கயிறு, நோன்பு சரடு அப்படின்னு ஒன்று கட்டுவோம். மஞ்சள் நூலில் ஒரு பூவை வச்சு கட்டுறது தான் இந்த நோன்பு சரடு. இதை நீங்கள் இந்த நோன்பு சரடை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பெண்கள் இருக்கீங்களோ அத்தனை பேர். இல்லை நான் வரவங்களுக்கெல்லாம் கொடுப்பேன் அப்படின்னா நீங்கள் அஞ்சு, ஏழு, ஒன்பது இல்லை மூணு இந்த ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இந்த சரடை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனை பேர் கொடுக்குறீங்கிறத பொறுத்து பண்ணி வச்சுக்கலாம். அதையும் வச்சுட்டு இப்போது நம்ம எப்போவுமே எந்த பூஜை ஆரம்பித்தாலும் முதல்ல யாரை கூப்பிடுவோம், அந்த விநாயக பெருமானை கூப்பிடுவோம். அப்போ முதல்ல பிள்ளையார் பூஜை பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம மஞ்சள் தூள் பிடிச்சு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அவருக்கு வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சு நாணயம்லாம் வச்சு அருகம்புல் வச்சு முதல்ல அப்பா விநாயக பெருமானே, நான் இந்த மாதிரி வரலட்சுமி விரதம் பூஜையை ஆரம்பிக்கிறேன்ப்பா, இது எந்த தங்கு தடையும் இல்லாமல் தொடர்ந்து நடக்க உன்னோட அருளும் எங்களுக்கு வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி விநாயகருக்கு பூஜை பண்ணி நம்ம அவரையும் வழிபட்டு நம்மளோட பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த பூஜைக்கு குறிப்பாக வெள்ளை கலர் மலர் கிடைக்கிது, என்ன தாமரைப்பூ கிடைச்சா இன்னும் ரொம்ப விசேஷம். இல்லை தாமரைப்பூ எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கிற மலரை இந்த அம்மனோட பூஜைக்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பயன்படுத்துகிறப்ப பூவால் அர்ச்சனை, அருகம்புல் கிடைக்குது, இல்லை வில்வம் கிடைக்குது அப்படின்னா ரொம்ப நல்லது. வில்வமால் பூஜை பண்ணலாம், மஞ்சள் பூஜை பண்ணலாம், குங்கும அர்ச்சனை பண்ணலாம், அட்சதையால் பண்ணலாம். உங்களோட விருப்பம், உங்களோட வசதிக்கேற்ப என்ன கிடைக்குதோ பண்ணலாம். நீங்கள் இப்படி பூஜை பண்ணுறப்ப லலிதா சகஸ்கரநாமம், இல்லை கனகதாரா சோஸ்திரம், இல்லை எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னா அம்மன் பாடல், எந்த பாடலாக இருந்தாலும் பாடல், இல்லை எதுவுமே எங்களுக்கு தெரியல அப்படின்னா அபிராமி அந்தாதி, இதை சொல்லிக்கிட்டே நீங்கள் உங்களோட இந்த கலசத்தில் நீங்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த லக்ஷ்மிக்கு, வரலட்சுமிக்கு நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கலாம் தொடர்ந்து. இப்போது நீங்கள் இந்த பூஜையெல்லாம் முடிகிற நேரம் வந்துருச்சு அப்படின்னா பூஜையை முடிச்சுட்டு நெய்வேத்தியத்துக்கு நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ எல்லாமே செய்யலாம். எல்லாமே செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சக்கரை பொங்கல், கொழுக்கட்டை, இட்லி, வடை, சுண்டல், பாயசம், கட்டாயம் இனிப்பு இருக்கணும். இல்லை நான் அஞ்சு வகையாக செய்கிறேன், பாயசம், சுண்டல், வடை, இட்லி கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஏன்னா வெண்மை நிறத்தில் என்ன உணவு இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. அதனால் நீங்கள் இட்லியை கூட வச்சு தாராளமாக வழிபாடு பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ வழிபாடையும் முடிச்சுட்டு இந்த பூஜை நேரம் முடிகிறதுக்குள்ளே நல்ல நேரம் இருக்கும்போதே இப்போ அந்த நோன்பு சரடு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கையால் கட்டிவிட சொல்லி நீங்கள் கட்டிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட கணவர்கிட்ட சொல்லி அதை கட்டிவிட சொல்லுங்கள். இல்லை கணவர் வெளிநாட்டில் இருக்காரு, நான் மாமனார் மாமியாரும் வெளியூரில் இருக்காங்க, நான் மட்டும் தனியாக தான் இருக்கேன் அப்படின்னா நீங்களே மனதார உங்களோட பிரார்த்தனை வேண்டுதல் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த அம்மனை மனதார நினைத்து நீங்களே அந்த கயிறை கட்டிக்கலாம். இப்போ இதுதான் வரலட்சுமி வழிபாட்டிற்கான முறை. இப்போ இவ்வளோ வரலட்சுமி பூஜை எல்லாம் முடிச்சிட்டோம், எல்லாம் கும்பிட்டுட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். அடுத்ததான் இந்த புனர் பூஜை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை என்னைக்கு பண்ணணும் அப்படின்னா, நான் இங்கே வியாழக்கிழமை தான் அழைச்சிருக்கீங்க அம்மனை அப்படின்னா நீங்கள் சனிக்கிழமை புனர் பூஜை பண்ணலாம். இல்லை நான் வெள்ளிக்கிழமை தான் அழைச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை பண்ணலாம். இப்போ இந்த புனர் பூஜை அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம அந்த கலசத்தில் அம்மா உருவப்படுத்தி அலங்கரித்து அப்படியே வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அந்த அம்மனை அப்படியே அந்த கலசத்தோட தூக்கி எடுத்துகிட்டு போகணும். சனிக்கிழமை அன்னைக்கு அந்த புனர் பூஜைக்கு எங்கே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீட்டில் கிச்சனில் இருக்கிற இந்த அரிசி பானை, அரிசி பானையோ ட்ரம்மோ டப்பாவோ நீங்கள் எதில் கொட்டி வச்சுருக்கீங்களோ அரிசியை அந்த இடத்துக்கு தூக்கிட்டு போகணும். அப்படியே தூக்கிட்டு போய் இவங்கெல்லாம் அந்த அரிசி பானைக்குள்ளே உட்கார வைக்கணும். உட்கார வச்சு நீங்கள் மனதார வேண்டிக்கணும், அம்மா இந்த வருஷம் உங்களோட ஆசிர்வாதத்தோட இந்த பூஜையை நான் நல்லபடியாக முடிச்சிருக்கேம்மா, நீங்கள் எப்பவும் இதே மாதிரி எங்கள் வீட்டில் இந்த செல்வத்தில் அன்னபூரணியாக நீங்கள் எப்பவுமே எங்களுக்கு அருள் ஆசி கொடுக்கணுமா, எப்பவுமே இருக்கணுமா, என்னோடய தங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் ஒரு ஒரு பொருளாக இப்போ எடுத்துக்கலாம். அரிசியை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தேங்காவை நீங்கள் ஏதாவது இனிப்பு செய்கிறதுக்கு, இனிப்பு பொருள் செய்து சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி அதில் இருக்கிற அந்த எலும்புச்சம்பழம், காதோல கருகமணி இதெல்லாம் வந்து நீங்கள் பூ மா இலை இதெல்லாம் பூஜை குப்பையோடு சேர்த்துடலாம். அதில் வாசனை திரவியம், இந்த ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரியான விஷயங்களை சமையலுக்கு தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இதெல்லாம் பண்ணும்போது இப்போ அரிசி இருக்கும், அந்த அரிசியை எடுத்து சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை ரொம்ப கலசம் அளவுக்குள்ள நாங்கள் அரிசி போட்டிருக்கோம், இப்போ அதை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்திக்கு வர்ற பட்சணமெல்லாம் அந்த அரிசியில் எடுத்து தாராளமாக செய்யலாம். அதுதான் காலம் காலமாக செய்கிற பழக்கமும் கூட. இப்படி நீங்கள் செய்கிற பட்சத்தில் இந்த வரலட்சுமின்னு சொல்கிற லக்ஷ்மி தேவி உங்களுக்கு எல்லா விதமான அருளையும் கொடுப்பாங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ, நல்லா வரன் கிடைச்சிச்சு திருமணம் அமையணும், இல்லை திருமண வாழ்க்கை எனக்கு இன்னும் நல்லா இருக்கணும், என்னோட கணவர், குடும்பம், என்னோட உற்றார் உறவினர் எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் அமைதியான வாழ்க்கை கிடைக்கணும், எல்லாரும் ஒரு செல்வம் செழிப்போட ஒரு நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கணும், நல்லா இருக்கணும் எல்லாரும் அப்படின்னு நீங்கள் என்ன வேண்டுதலை வைக்கிறீங்களோ அதை அப்படியே மனதார நிறைவேற அருளாசி கொடுப்பாங்க அவங்க அப்படியே. இதுதான் இந்த வரலட்சுமி விரத வழிபாட்டு முறை. இந்த வருடமும் தவற விடாம வருடம்தோறும் செய்கிறவங்க இந்த வரலட்சுமி விரதத்தை தவற விடாம செய்யுங்க. அந்த அம்மாவோட அருள் எப்பவுமே உங்களுக்கு கிடைக்கட்டும். இல்லை இந்த வருடம் தான் நான் புதுசா செய்ய ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களும் தாராளமா செய்யுங்க. அவங்களோட அருள் உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும். அந்த வரலட்சுமியோட அருள் இந்த உலகம் முழுவதும் எல்லா பெண்களுக்கு மட்டும் இல்லாம இந்த விரதம் மேற்கொள்கிற அனைவருக்குமே அவங்களோட அருளாசி கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.